அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 1/10/2025 புதன்கிழமை, அக்டோபர் மாதத்தோட முதல் நாள். அதோடு சேர்ந்து வரக்கூடிய சரஸ்வதி பூஜை. கலைகளுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதி தேவியை கொண்டாடும் ஒரு திருநாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜைக்கு மறுநாள் விஜயதசமி. அந்த நாளில் தான் நிறைய பேர் வந்து புதுசாக ஒரு ஸ்கூலில் போய் சேர்றது, அதுக்கப்புறம் புது கிளாஸில் போய் சேர்றது, புது கலைகளை கற்க ஆரம்பிப்பது, அதற்கெல்லாம் மிக உகந்த நாள் அந்த விஜயதசமி அப்படிங்கிறது. ஸோ நாளைய தினம் நம்ம அனைவரும் உச்சரிக்க வேண்டிய சரஸ்வதி தேவியின் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அவசியம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள், அந்த கல்லூரிக்கு செல்லக்கூடியவங்க, அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுகளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே சரஸ்வதி தேவியோட அருள் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் படிப்பு அப்படிங்கிறது மிக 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 இன்றியமையாததாகிவிட்டது. கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு கேட்டால், ஒருத்தவங்க கல்வி எந்த இடத்துல இருக்குதோ அவங்களுக்கு தானாக மற்ற இரண்டும் அந்த இடத்திற்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலத்தால் அழியாத ஒரு செல்வம் எது அப்படின்னா அது கல்வி செல்வம் மட்டும்தான். அதனால நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கற்ற கல்வி தான் நம்மளை வந்து எந்த நாளும் காப்பாற்றும். ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலவே கலைகள், அது பாட்டோ நடனமோ ஓவியமோ எதுவாக இருந்தாலும் அதில் நம்ம சிறந்து விளங்கணும்னாலும் சரஸ்வதி தேவியோட அருள் நமக்கு வேணும். பேச்சு திறமை, அந்த பேச்சு புலமை, அந்த வாக்குல வந்து சரஸ்வதி தாண்டவம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்க பேச பேச நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க வந்து பேச்சில் புலமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஸோ இத்தனைக்கும் அடிப்படை காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த சரஸ்வதி தேவி தான். அந்த சரஸ்வதி தேவியை நம்ம நீங்கள் நாளைக்கு காலையில் குளிச்சு முடிச்சுட்டும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், அல்லது நாளைக்கு உங்களுக்கு எப்போ நேரம் இருக்குதோ இதை நீங்கள் சொல்லலாம். ஹயக்ரீவர் வழிபாடு நாளைக்கு நிறைய பேர் பண்ணுவாங்க. கல்வியில் சிறந்து விளங்கணும்னா நாளைய தினத்தை யாருமே தவற விடாதீங்க. உங்கள் புத்தகங்களை எல்லாம் உங்கள் பூஜை அறையில் வைத்து பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் பூஜையெல்லாம் போட்டதுக்கப்புறம் அங்கே அமர்ந்து கூட நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை ஜஸ்ட்டு ஒரு முறை நீங்கள் உச்சரித்தால் கூட போதும், அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நாளை உண்டாகும். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓம் ஸ்ரீ மகா சரஸ்வத்தியே நமக, ஓம் ஐம் வாக்தேவியை நமக, ஓம் ஞான தாயின்யை நமக. ஆமாங்க, கல்வி, அறிவு, ஞானம், கலை இவற்றில் எல்லாம் சிறந்து வரணும்னா சரஸ்வதி தேவியோட அருள் நமக்கு வேணும். அதனால நாளைக்கு அனைவரும் இந்த ஒரு மந்திரத்தை அட்லீஸ்ட் ஒரு முறையாவது உச்சரிங்க. இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.